Welcome to Bhuva's Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா முருங்கைக்கீரை துவட்டல். முருங்கைக்கீரையை நல்லா கழுவி தண்ணியில் வச்சுருக்கோம். இதை புழிஞ்சு எடுத்து வச்சுப்போம். இப்போ என்னென்ன பொருள் தேவையான பொருள்னு பார்ப்போம். வெங்காயம், தேங்காய் தேவையான அளவு, ஒரு 2 காஞ்ச மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், வெள்ளை உளுந்து, உப்பு தேவையான அளவு. வெள்ளை உளுந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம், தாளிக்கிற உளுத்தம் பருப்பு. கடுகெண்ணா தேவையில்லை, இது போதும். இப்போ எண்ணெய் ஊற்றி நம்ம செய்யலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம். பற்ற வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் காஞ்சோன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த வெள்ளை உளுந்தை போட்டுக்கிறோம். வெள்ளை உளுந்து செவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ரொம்ப கருக விட்டுறாதீங்க. காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். உங்களுக்கு காஞ்ச மிளகா போட்டு இதாக இருக்கும் அப்படின்னா வெங்காயத்தை போட்டுட்டு கூட காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். டக்குன்னு வெங்காயம் போட்டுடணும். காஞ்ச மிளகா போட்ட உடனே எல்லா வெங்காயத்தையும் எடுத்து போட்டுப்போம். வெங்காயம் ஒரு கொஞ்சமாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வதக்குங்க போதும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த அளவு வதங்கினது போதும். இப்போ முருங்கைக்கீரையை போட்டுப்போம். முருங்கைக்கீரை தண்ணியை நல்லா புழிஞ்சு வச்சுருக்கோம். போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுங்க. மீதி கீரையாக இருந்தால் அந்த அளவுக்கு தண்ணி கூட தெளிக்க வேணாம். அதில் இருக்கிற தண்ணியே போதும். நம்ம கழுவிட்டு வடிக்கிறப்ப அதில் இருக்கிற ஈரத்துலேயே இதாகிடும். முருங்கைக்கீரைங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி தெளிச்சிருக்கோம். இது கொஞ்சம் வேக லேட்டாகும். கீரை போட்டோன்னே உப்பையும் போட்டுடலாங்க. தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன்.
இது வேகட்டுங்க. இங்கே வெந்து வரும். நம்ம அந்த அளவு தண்ணியே போதும். இங்க இருங்க, வதங்கி வருது. இங்க இருங்க, சுருண்டு வந்திருக்கு பாருங்க. அந்த தண்ணி லைட்டாக சுண்டணுங்க. கலர் மாறிடக்கூடாது. கீரை பச்சையாகவே இருக்கணும். சிம்லேயே வச்சு செய்யுங்க. ஹையில் வச்சிங்கன்னா டக்குன்னு தண்ணி சுண்டிடும், கீரை தீஞ்சிடும். அதனால் சிம்லேயே வச்சு செய்யுங்க. இப்போ லைட்டாக சுகர் சேர்த்துக்கிறோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறோம். ஏன்னா கீரை கலர் மாறாமல் இருக்கும், கீரை டேஸ்ட்டும் கொடுக்கும். அந்த பச்சை கலர் மாறாதுங்க சுகர் சேர்க்கும்போது. முருங்கைக்கீரை நல்லதுங்க உடம்புக்கு. உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்குன்னா நிறைய முருங்கைக்கீரை சாப்பிட்டு சேர்த்துக்குங்க. இல்லை இரும்பு சத்து நிறையா இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது. ஏன்னா தண்ணி சுண்டி வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் சுண்டணும். சிம்மில் வைக்கும்போது கலர் மாறாமல் வருங்க. இங்கே பாருங்க, முருங்கைக்கீரை பச்சை கலராகவே இருக்குது, தண்ணியும் சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம திருவி வச்சுருக்க தேங்காய் பூ இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். இதை போட்டு கொஞ்சம் லைட்டாக சூடு வரட்டுங்க. இப்போ உடனே சாப்பிட்டு தீர்த்துருவோம் அப்படின்னா இப்படி கிளறி விட்டுட்டு எடுத்துடலாம் தேங்காவை. இல்லை கொஞ்சம் நைட்டு வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக கொஞ்சம் சூடு கட்டிடுங்க, அப்போ தான் ஊசாது. நம்ம முருங்கைக்கீரை துவட்டல் ரெடிங்க. நம்ம முருங்கைக்கீரை துவட்டல் ரெடிங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.